Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 30 வயதிற்கு மேல் காதலிப்பவரா நீங்கள்? அப்போ இந்த தவறுகளை தெரியாமல் கூட பண்ணிராதீங்க, இல்லைனா கஷ்டப்படுவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிலர் தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்களின் இளமை காலத்தில் காதலை தவிர்த்தோ அல்லது இழந்திருக்கலாம். ஆனால் காதலை பொறுத்தவரை வயது என்பது வெறும் நம்பர் தான். எனவே உங்களின் 30-40 வயதுகளிலும் நீங்கள் காதலிக்கலாம். 30 வயதில் டேட்டிங் செய்வது உங்கள் இளைய வயதில் காதலிப்பதை விட வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நீங்கள் அதிக வாழ்க்கை அனுபவத்தை பெற்றிருக்கலாம் மற்றும் ஒரு உறவில் நீங்கள் விரும்புவதை பற்றிய தெளிவான உணர்வை பெற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உறவில் வேறு விதமான புதிய சவால்களை சந்திக்க நேரிடும். உங்கள் 30களில் டேட்டிங் செல்லும் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்னென்ன என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் 30களில் நீங்கள் செய்யும் பொதுவான டேட்டிங் தவறுகளில் ஒன்று உங்கள் முன்னுரிமைகள் மற்றும் மதிப்புகளை புறக்கணிப்பது. வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் ஒரு துணையிடம் நீங்கள் எதை தேடுகிறீர்கள் என்பதை பற்றி நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். உங்களின் துணை உங்களுடைய வாழ்க்கை இலக்குகள் அல்லது தனிப்பட்ட நலன்கள் என உங்கள் விஷயங்களில் பங்கேற்பது முக்கியம். தனிமையில் இருப்பதை தவிர்ப்பதற்காக உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமானது என்ன என்பதில் சமரசம் செய்யாதீர்கள். உங்கள் முன்னுரிமைகளை குறித்து தெளிவாக இருப்பது மேலும் நிறைவான மற்றும் நீடித்த உறவுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் 30களில் சமூக அல்லது தனிப்பட்ட அழுத்தங்கள் உங்கள் மீது அதிகமாக இருக்கலாம். இருப்பினும் உங்கள் துணையை பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஒரு உறுதியான உறவில் அவசரமாக இணைவது தவறு. உங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பும் நபரை பற்றி ஆராயுங்கள். ஒரு வலுவான உறவை உருவாக்க நேரம் எடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவசரப்பட்டு தவறான ஒருவருடன் கமிட் ஆவது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் டேட்டிங் வாழ்க்கையை நண்பர்களுடன் ஒப்பிடுவது மிகவும் எளிது. உங்கள் 30களில் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தங்கள் உறவுகளில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் வெவ்வேறு நிலைகளில் இருக்கலாம். அவர்களை உங்களுடன் ஒப்பிடுவது தேவையற்ற மன அழுத்தம் மற்றும் மோசமாக முடிவெடுப்பதற்கு வழிவகுக்கும். உங்கள் சொந்த பயணத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு எது சரியானது என்பதை சிந்தியுங்கள். ஒவ்வொருவரின் பாதையும் தனித்துவமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் சொந்த ஆசைகள், அபிலாஷைகளுக்கு ஏற்ப தேர்வுகளை மேற்கொள்வது அவசியம். வேலை மற்றும் வாழ்க்கையின் தேவைகளால் உங்கள் 30களில் டேட்டிங் செய்யும் போது சுய கவனிப்பை புறக்கணிக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் ஆரோக்கியமான டேட்டிங் அனுபவத்திற்கு உங்களை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியமானது. பொழுதுபோக்குகள், நண்பர்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உங்களுக்கு நேரம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சுய கவனிப்பை புறக்கணிப்பது சோர்வுக்கு வழிவகுக்கும். உங்கள் துணைக்கு உங்கள் மீதான ஈர்ப்பையும் குறைக்கும்.
உங்கள் நம்பிக்கையிலும் தோற்றத்திலும் நீங்கள் கவனம் செலுத்தினாலே ஆரோக்கியமான உறவை பெறலாம். உங்கள் 30 வயதிற்குள் கடந்த கால உறவுகளிலிருந்து சில உணர்ச்சிகரமான சுமைகளை நீங்கள் குவித்திருக்கலாம். இந்த சுமைகளை வைத்திருப்பது புதிய கூட்டாளர்களுடன் இணைவதற்கான உங்கள் திறனை தடுக்கலாம். ஒரு புதிய உறவில் நுழைவதற்கு முன்பு கடந்த கால காயங்களை குணப்படுத்துவது அவசியம். கடந்த கால உறவின் தீர்க்கப்படாத சிக்கல்களை தீர்க்க தேவைப்பட்டால் சிகிச்சை அல்லது ஆதரவை தேடுங்கள். கடந்த காலத்தை விட்டுவிடுவது புதிய கண்ணோட்டத்துடனும் மிகவும் சிறந்த இதயத்துடனும் புதிய உறவை அணுக உங்களை அனுமதிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.